அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தோட பெயர் பண்ணையார்புரம். இந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக மனநிறைவாக அவங்களோட வாழ்க்கையை ரொம்ப சீரும் சிறப்புமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப நேர்மையானவங்களாகவும் நியாயமானவங்களாகவும் இருந்தாங்க. அந்த ஊருக்கு பண்ணையார்புரம்னு பேர் வரத்துக்கு காரணமே இந்த பண்ணையார் தான். எங்கிருந்தோ வந்து ஒரு கிராமத்தில் தங்கி தன்னோட கடின உழைப்பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்களை சேகரித்து ஒரு ஊரையே உருவாக்குனனால தான் இவரை பண்ணையார் அப்படின்னு கூப்பிடுறதோட அந்த ஊருக்கும் பண்ணையார்புரம் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. பண்ணையாரோட மனைவி பெயர் சுமதி. ரொம்ப அன்பானவங்க, எல்லாருக்குமே உதவி செய்கிற மனப்பான்மை கொண்டவங்க. பண்ணையாருக்கு மொத்தம் 3 பசங்க. மொத பையன் பேர் ராமு, ரெண்டாவது பையன் பேர் சோமு, மூணாவது பையன் பேர் அகில். அதில் நின்று பேசிட்டு இருக்கவன் பேர் தான் மூணாவது கடைக்குட்டி பையன் அகில். உட்கார்ந்துருக்கிற 2 பேரும் அவங்களோட மொத 2 பசங்க. ஊரில் பண்ணையாருக்கு நிறைய வயல்வெளிகள், காடுகள்னு நிறைய இருந்தது. அதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிறது நம்மளோட பண்ணையார் தான். காலையில் போனார் அப்படின்னா சாயங்காலம் தான் வருவார். அந்த அளவுக்கு எல்லா வேலையும் ரொம்ப கடினமாக உழைச்சி அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். பண்ணையாருக்கு உதவியாக நம்பிக்கையான ஒரு ஆள் இருந்தார். அவர் பெயர் தான் கருப்பர். தோட்டத்து வீட்டிலேயே அவரோட மனைவி கூட வசிச்சுட்டு இருந்தார். அவரோட மனைவி பெயர் சுமதி.
என்னங்க இன்னைக்கு வயலுக்கு போலையா?
போன சுமதி, இதோ கிளம்பிட்டேன். ஐயாவை வயலுக்கு கூட்டிட்டு போகணும், அங்க ஆள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சரி நான் கிளம்புறேன்.
வீட்டை விட்டு கிளம்புன கருப்பன் நம்மளோட பண்ணையாரை கூட்டிட்டு வயல்வெளிக்கு வந்தாரு
என்ன கருப்பா, இன்னைக்கு ஆள் யாருமே பெருசா வேலை செய்யல, ரெண்டே ரெண்டு பேர் தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
அது ஒன்றும் இல்லைங்க ஐயா, இன்னைக்கு பக்கத்து ஊர் கோவில்ல திருவிழா, எல்லாரும் அங்க போயிட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு யாரும் வரல. அதனாலதான் இன்னைக்கு சுமதியும் ரேணுகா மட்டும்தான் வேலைக்கு வந்தாங்க. சரி இன்னைக்கு இந்த வேலை மட்டும் செய்யுங்கன்னு சொல்லிட்டேன்.
அப்படின்னு சொன்னாரு. ஒரு நாள் சுமதி அகில் கிட்ட
அகில், இன்னைக்கு அம்மாக்கு நிறைய வேலை இருக்கு. பண்ணையில மாடு கண்ணுக்குட்டி போட்டிருக்கு, அதை பார்க்க போறேன். அப்பா சாப்பாடு எடுக்காம போயிட்டாங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த சாப்பாடை போய் கொடுத்துட்டு வரியா அப்படின்னு கேட்டாங்க.
இல்லம்மா, என்னாலலாம் முடியாது, கால் ரொம்ப வலிக்குது.
அப்படின்னு சொல்லிட்டான். வேற வழியே இல்லாம சுமதியே தன்னோட கணவருக்காக சாப்பாடு எடுத்துக்கிட்டு நடந்து போயிட்டு இருந்தாங்க. பண்ணையார் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பாடு வர நேரத்துக்காக ரொம்ப களைப்பா மரத்தடியில படுத்து தூங்கிட்டு இருந்தாரு.
ஏங்க ஏங்க சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், எந்திரிச்சு உட்காந்து சாப்பிடுங்க.
பண்ணையார் சுமதி குரலை கேட்டு திடுதிடுப்புன்னு எந்திரிச்சு உட்காந்துட்டாரு.
என்ன சுமதி, சாப்பாடு நீ எடுத்துட்டு வந்திருக்க? அகில் வீட்டுல தானே இருந்தான், அவன்கிட்ட கொடுத்துருக்கலாமே.
அவனை தாங்க எடுத்துட்டு வர சொன்னேன், அவன் கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டான். அதனாலதான் சரி ஆளும் இல்லை, அதனால நானே கொண்டு வந்துட்டேன்.
நல்லதா போச்சு சுமதி, உன்கிட்ட நானும் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கும் முன்னாடி மாதிரி வேலை செய்யவே முடியல, ரொம்ப வயசாயிடுச்சு, ரொம்ப கிருகிருன்னு வர மாதிரி இருக்கு. அதனால இனிமே இந்த பொறுப்பு எல்லாமே நம்ம 3 பசங்கள்கிட்ட யாராவது ஒரு பசங்கள்கிட்ட கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன்.
ஆனா 3 பேர்ல தகுதியான ஆள் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்படுது, சீக்கிரமா அதை கண்டுபிடிச்சு சொல்றேன்னு சொன்னாரு.
அன்னைக்கு நைட்டு ராமுவும் பண்ணையாரும் சாப்பிட உட்காந்துருந்தாங்க.
அகில், சோமு ரெண்டு பேரும் சாப்பிட வரலையா? இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அங்க? வாங்க சீக்கிரம் சாப்பிட.
ராமு, உன்கிட்டதான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். நாளைக்கு காலையில நான் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன், அந்த இடத்துக்கு வந்துரு.
சரிங்கப்பா, நான் வந்துடுறேன்.
சோமு, நாளைக்கு காலையில ஒரு இடத்துக்கு போகணும், சீக்கிரமா கிளம்பி நான் சொல்ற இடத்துக்கு வந்துரு. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேசணும்.
ராமு கிட்ட தனியாவும் சோமு கிட்ட தனியாவும் சொன்னாரு.
அகில், நாளைக்கு காலையில நான் சொல்ற இடத்துக்கு வந்துரு, உன்கிட்ட ஒண்ணு பேச.
அப்படின்னு 3 மகன்கள்ட்டையும் தனித்தனியா சொன்னாரு.
என்னங்க ஒரு ஒரு பையனையும் ஒரு இடத்துக்கு வா ஒரு இடத்துக்கு வான்னு தனித்தனியா சொல்லிட்டு இருக்கீங்க? என்னங்க பேச போறீங்க நாளைக்கு? அப்படி எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போக போறீங்க?
அது ஒண்ணும் இல்ல சுமதி, நான் உன்கிட்ட முன்னாடியே சொன்னல, இந்த பொறுப்பு எல்லாத்தையும் ஒருத்தங்கிட்ட நான் கொடுக்க போறேன். ஆனா அவன் நேர்மையானவனாவும் உழைப்பாளியாவும் இருக்கணும். அதை யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன பரீட்சை வைக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு.
பண்ணையார் சொன்ன மாதிரியே மறுநாள் காலையில ஒரு வறண்ட பூமிக்கு தன்னோட பண்ணையாள் கருப்பனை கூட்டிட்டு குதிரை வண்டியில போனாரு. ரொம்ப வறண்ட நிலமா இருந்தது.
கருப்பா, இந்த இடத்த கரெக்டா என்னோட 3 பசங்க கிட்டையும் கரெக்டா இந்த இடத்துக்கு வர சொல்லி சொல்லிட்டியா அப்படின்னு கேட்டாரு.
பேசிட்டு இருக்க கொஞ்ச நேரத்திலேயே ராமு, சோமு, அகில் எல்லாருமே அவங்க அப்பா சொன்ன காலையிலே அந்த இடத்துக்கு 3 பேருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. 3 பேருமே ஒரே மாதிரியே பேசிட்டு இருந்தாங்க. என்னப்பா இவ்வளோ வறண்ட நிலமா இருக்கு, இங்க வந்து எதுக்குப்பா எங்களை வர சொன்னீங்க அப்படின்னு கேட்டாங்க.
சொல்றேன்ப்பா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதான் உங்களை வர சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு.
எந்த முக்கியமான விஷயமா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லுங்கப்பா, வெயில் ரொம்ப அடிக்குது அப்படின்னு 3 பசங்களும் சொன்னாங்க.
அப்பாவுக்கு ரொம்ப வயசாகிக்கிட்டே போகுது. முன்னாடி மாதிரி அப்பாவால எந்த வேலையுமே செய்ய முடியல. உங்க 3 பேர்கிட்ட யாராவது ஒருத்தவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்க போறேன். இந்த நிலத்துல யாரு கிணறு தோண்டி ஃபர்ஸ்ட் தண்ணி வருதோ அவங்களுக்கு எல்லா பொறுப்பையும் தரேன்னு சொன்னாரு.
இதை கேட்டதும் ராமு, சோமு, அகில் 3 பேரும் கிணறு வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்கள் போய்கிட்டே இருந்தது. அவங்க அப்பா 2 வாரம் டைம் கொடுத்திருந்தாரு. அவங்களும் மாங்கு மாங்கு மாங்குன்னு ஃபுல்லா கிணற வெட்டிக்கிட்டே இருந்தாங்க.
என்னடா சோமு, தண்ணி வந்துதா?
அப்படின்னு கேட்டான்.
எங்கடா தண்ணி வரத்துக்கு எந்த விதமான அறிகுறியும் இல்ல. தோண்ட தோண்ட வெறும் கல்லு மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்த போய் எதுக்குடா அப்பா கொடுத்தாரு? வேற ஏதாவது ஒரு இடத்துல கிணறு வெட்ட கொடுத்திருந்தாலும் இந்நேரம் தோண்டி தண்ணி எடுத்திருக்கலாம். எதுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்த கொடுத்தாரு?
அப்படின்னு பேசிக்கிட்டே வெட்டிட்டு இருந்தாங்க. நாட்களும் செஞ்சுச்சு. காலை மாலை இரவுன்னு 3 வேளையும் உழைச்சாங்க. ஆனா யாருக்குமே தண்ணி வரல. கடைசியா நம்மளோட மொத பையன் ராமு என்ன பண்ணா அப்படின்னா, குறுக்கு வழியில தான் இதை ஜெயிக்கணும்னு சொல்லி ஒரு தண்ணி லாரியை கொண்டு வந்து கிணற தோண்டி தண்ணி ஃபுல்லா நிரப்பிட்டான்
அப்பாடா, இப்போ பார்த்தோம் அப்படின்னா அப்பா நம்புவாரு, நம்மளோட கிணறுலயும் தண்ணி வந்துடுச்சு.
அப்படின்னு ஒரு குறுக்கு வழியில ஒரு திட்டத்தை போட்டான்.
பரவாயில்ல, மத்த ரெண்டு பேருக்கும் தண்ணி வரல, நமக்கு மட்டும்தான் தண்ணி வந்திருக்கு. இதை உடனே போய் அப்பா கிட்ட சொல்லணும்
அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டே இருந்த நேரத்துல ரெண்டாவது பையன் சோமு அந்த இடத்துல அண்ணன் பண்ணதை மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருந்தான். ஓ, இவன் இப்படிதான் தண்ணி வர வச்சிருக்கானா, அப்ப இதே மாதிரியே நம்மளும் ஒரு லாரி எடுத்துட்டு வந்து தண்ணியை நிரப்பிடணும் அப்படின்னு அவனும் அதே மாதிரியே ஒரு முடிவு பண்ணான். அவன் சொன்ன மாதிரியே அடுத்த நாள் அவனும் ஒரு கிணற வெட்டி அதுல தண்ணியை ஊத்தி இந்த மாதிரி ரெண்டு பேரும் தண்ணி இருக்கிற மாதிரி செட் பண்ணிட்டாங்க. உடனே ரெண்டு பேரும் அவங்க அப்பா கிட்ட போனாங்க.
அப்பா அப்பா, நீங்க சொன்ன மாதிரியே அந்த இடத்துல கிணற வெட்டி தண்ணி வர வச்சுட்டோம்
அப்படின்னு சொன்னான். மொத பையன்
இல்லப்பா, நான் தான் முதல்ல தண்ணி வர வச்சேன், அதனால இந்த பொறுப்பை நீங்க எனக்கு தான் கொடுக்கணும்
அப்படின்னு சொன்னான். ரெண்டாவது பையன்
தண்ணி வந்தது என்னமோ அவனுக்கு தான்ப்பா முதல்ல. ஆனா நான் வெட்டின கிணத்தோட தண்ணி அவ்வளோ அருமையாவும் சுவையாவும் நிலத்தடி நீருக்கும் சரி குடிக்கிறதுக்கும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். நீங்க கண்டிப்பா வந்து பாருங்க, என்னதான் கரெக்டா தேர்ந்தெடுப்பீங்க
அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டாங்க. இதை கேட்ட பண்ணையாரும் சரி வா போலான்னு அதே மாதிரி அந்த இடத்துக்கு குதிரை வண்டியில போனாரு. அங்க போய் பண்ணையார் பார்த்தாரு. ராமு சோமு சொன்ன மாதிரியே ரெண்டு கிணறுலையுமே தண்ணி ரொம்ப வழிஞ்சு ஊத்திக்கிட்டு இருந்தது. இதை பார்த்த பண்ணையாருக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் அதிர்ச்சியாவும் இருந்தது. ரெண்டு பசங்களும் மனசுல நினைச்சுக்கிட்டாங்க, அப்பாடா அகில் கிணத்துல தண்ணி வரல, அப்பா பொறுப்பை நம்ம கிட்ட தான் கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சாங்க. பண்ணையார் இதோட தீர்ப்பை நான் நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு.
என்னங்கய்யா ரொம்ப குழப்பமாவே இருக்கீங்க, காலையிலேயே வயல் பக்கம் வந்துட்டீங்க, ஏதாவது பிரச்சனையாயா, என்னாச்சு
அப்படின்னு கருப்பன் கேட்டுட்டு இருந்தாரு. அப்போ நம்மளோட அகில் ரொம்ப சோகமா அந்த வயல்வெளியில நடந்து வந்துட்டு இருக்கிறத பண்ணையார் பார்த்தாரு.
அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நீங்க சொன்ன இடத்துல என்னால கிணறு வெட்டி தண்ணி எடுக்க முடியல. எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்தோம், என்னால அந்த கிணத்துல தண்ணி வர வைக்க முடியல
அப்படின்னு அகில் பண்ணையார்கிட்ட சொன்னான்.
இதனால ஊர் பெரியவங்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நாளைக்கு காலையில பண்ணையாரு ஆலமரத்துக்கு எல்லாரையும் வர சொல்லியிருக்காரு. நாளை காலையில 10 மணிக்கு எல்லாரும் வந்துருங்க.
காலையில 10 மணிக்கு ஆலமரத்துக்கு வர சொல்லி முரசு கொட்ட சொன்னாரு. பண்ணையார் சொன்ன மாதிரியே பண்ணையார் குடும்பத்துல இருக்கிறவங்க, ஊர் மக்கள் எல்லாரும் 10 மணிக்கு ஆலமரத்துக்கு கீழே வந்துட்டாங்க.
என் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து வந்த எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்க எல்லாரையும் இன்னைக்கு எதுக்காக வர சொன்னேன் அப்படின்னா, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. என்னோட பொறுப்புகள் எல்லாத்தையும் என்னோட 3 பசங்கள்ல ஒரு பசங்க கிட்ட கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
அந்த 3 பசங்கள்ல யாரு ரொம்ப நேர்மையானவங்க, உழைக்கிறவங்க அப்படின்னு முடிவு பண்றதுக்காக அவங்க 3 பேருக்கும் ஒரு பரீட்சை வச்சிருந்தேன். அந்த பரீட்சையில வெற்றி பெற்றது யாருன்னா என்னோட 3வது பையன் அகில் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட 2 பசங்களுக்கும் ரொம்ப வருத்தமாயிடுச்சு. எப்படிப்பா அவனுக்கு கொடுக்குறீங்க, நாங்க தானே தண்ணி வர வச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பண்ணையார் சொன்னாரு,
நான் உங்ககிட்ட கொடுத்தது ரொம்ப வறண்டு போன ஒரு நிலம். அந்த இடத்துல நீங்க எவ்வளவுதான் தோண்டினாலும் தண்ணி ஒரு சொட்டு கூட உங்களால எடுக்க முடியாது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் கிணத்துல தண்ணி வர வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாவும் ஆச்சரியமாவும் இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன், நீங்க ரெண்டு பேரும் தண்ணி லாரியில இருந்து தண்ணியை இறக்கி தண்ணியை நிரப்புனீங்க அப்படின்னு எனக்கு தெரிய வந்தது. ஆனா மூணாவது பையன் அகில் மட்டும்தான் தன்னோட முயற்சியும் செஞ்சுட்டு தோல்வியும் ஒத்துக்கிட்டான். எவ்வளவுதான் செஞ்சாலும் என்னால அந்த இடத்துல இருந்து தண்ணி வர வைக்க முடியலப்பா அப்படின்னு ஒத்துக்கிட்டான். அவனோட நேர்மைக்கும் அவனோட அவ்வளோ கடின உழைப்புக்கும் தான் இந்த இதை அவனுக்கு தரேன்
அப்படின்னு பண்ணையார் சொன்னாரு. இதனால அகிலுக்கு அந்த பண்ணையார் பதவியை பண்ணையார் வந்து கொடுத்துட்டாரு. இதனால பண்ணையாரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாரு, அகிலும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சான்.
ஓகே குட்டீஸ், இந்த கதை மூலயமா நீங்க தெரிஞ்சுக்கிறது, யார் ஒருத்தங்க கடினமா உழைக்கிறாங்களோ நேர்மையா இருக்காங்களோ அவங்க வெற்றியை தேடி போக தேவையில்ல, அவங்கள தேடிதான் வெற்றி வரும். சோ எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு நேர்மையா இருங்க. பை குட்டீஸ், இன்னொரு கதையில மீட் பண்ணலாம்.